Hi viewers, welcome to J J Views. நம்ம இன்னைக்கு தஞ்சாவூர் வெண்ணாற்றங்கரையில் அமைந்திருக்கிற மூன்று முக்கியமான ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில்கள் பார்க்க போகிறோம். முதல் ஒன்று வந்து என்னென்னா தஞ்சபுரீஸ்வரர் கோயில் அப்படின்னு ஒரு ரொம்ப அருமையான சிவன் கோயில். இதில் வந்து பெரிய சிவன் லிங்க திருமேனி இருக்குது. அது வந்து சுயம்புவாக ஏற்பட்டது. கோவில் வந்து அகலமான விசாலமான பிரகாரத்தோட ஆனந்தவல்லி அம்பாள் பெயர் அருள்பாலிக்கிறாங்க. அருமையான ஒரு திருத்தலமாக இது இருக்குது. இது வந்து ஆதி காலத்தில் குபேரனுக்கு தஞ்சம் அளித்த சிவன் அப்படிங்கிறதுனால தஞ்சபுரி அப்படின்னு பேர் வந்திருக்கு. தஞ்சன்கிற அரக்கனை வந்து இந்த இங்கே இருக்கிற அம்பாள் வந்து சம்ஹாரம் பண்ணதுனாலையும் இது வந்து தஞ்சபுரிங்கிற பேரால் விளங்குகிறது. இந்த கோவிலுக்கு எதிர்த்தாப்புல வீர நரசிம்ம பெருமாள் கோவிலும், அங்கே வந்து தஞ்சை நாயகி அப்படிங்கிற மகாலட்சுமியோட பெயர் தஞ்சை நாயகின்னே பேர். அது ஒரு அருமையான ஒரு விஷ்ணு கோவிலாக அது இருக்குது. அதற்கு பின்னாடி மணிக்குன்ற பெருமாள் அப்படிங்கிற ஒரு கோயிலும் வந்து இருக்குது. இது மூணுமே வந்து ஒரே ஆலய நிர்வாகத்தில் வருது. அறநிலைத்துறை கோவில் இது. இது மூணுமே பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இது வந்து விளங்குகிறது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஐப்பசி மாதத்தில் நடக்கிற குபேர பூஜை, அமாவாசை போது குபேர பூஜை போது நடக்கிற இதில் கலந்து கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய பண கஷ்டம், கடன் தொல்லைகள் இதுலேருந்தெல்லாம் வெளியில் வரலாம் அப்படின்னு மக்களால் நம்பப்படுகிறது. ரொம்ப அருமையாக அழகாக இருக்கிற அந்த கோவில் இதுதான் வந்து அந்த எதிர்த்தாப்பில் இருக்கிற அந்த நரசிம்ம பெருமாள் திருக்கோவில். அங்கே இருக்கிற அம்பாள் தான் தஞ்சை நாயகி அம்பாள். ஸோ இந்த மூணு கோவிலையும் வந்து ஒரு ஒரு பத்தடி பத்தடிக்குள்ளே இருக்கிற இந்த கோவில் இது மூணும் ரொம்ப அருமையான கோவில். தரிசித்து இறைவனுடைய அருளுக்கு அடையுங்கள். ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.